M A L T mult P E P L K click multiplic K A K multiplication multiplication பெருக்கல். 5 7 பெருக்குனா 35. 35க்கு 5 இங்கே போடுறோம். 8 7 கூட்டினா 56. 56 கூட ஒரு 3 கூட்டினா 59. 59இல் மீதி 9, மீதி 5 இங்கே இருக்கணும். 4 28ஓட ஒரு 5 கூட்டினா 32. 33. 33 அப்படியே போட்டுருணும். 3395. 2 9 பெருக்குனா 18. 18க்கு 8, மீதி ஒன்று இங்கே இருக்கணும். 3 ரெண்டா 6 கூட ஒன்று கூட்டினா 7. 7 அப்படியே போட்டுருணும். 6 ரெண்டா 12. அதனால 12 அப்படியே போட்டுருணும். 4 9 பெருக்குனா 36. 36இல் இங்கே கூட்டல் போட்டு 6 போடணும். 4 3 12 ஒரு 3 4 6 26.
24.
24. 24 25. 25 அப்படியே போட்டு அப்படியா?
ஆ.
8 அப்படியே போட்டுருணும். 7 6 13க்கு 3, மீதி ஒன்று மேலே. 5 3 5 2 7, ஏழோட ஒரு ஒன்றை கூட்டினோம்னா 8. 6, மீதி 2 இப்படி. 1838. ஐநாங் 20க்கு மீதி 0, மீதி 2 இங்கே. 35 கூட ஒரு 2 கூட்டணும். 37. 37இல் மீதி 7. 10 கூட ஒரு 3 கூட்டணும். 13. பரிசு நம்பர்ன்றதுனால 13 அப்படியே போடணும். 12க்கு 2, மீதி ஒன்று இங்கே. 21 கூட 1, 22. 22இல் 2. ஆறோட ஒரு 2, 8. 8 அப்படியே போட்டுடணும். நான்கு நான்கு 100வது ஸ்தானத்தில் ஆரம்பிக்கிறதுனால 10வது ஸ்தானத்தில் கூட்டல் குறி. 100வது ஸ்தானத்தில் ஆரம்பிக்கிறோம். 16க்கு 6, மீதி ஒன்று இங்கே. நான்கு 28 கூட ஒன்று கூட்டுறோம். 29. 29இல் 9, மீதி 2 இங்கே இருக்கணும். 4 2 2 8, 8 கூட 2 மொத்தம் 10. 10 கடைசி நம்பர்னால 10 அப்படியே போட்டுடணும். கூட்டணும். 9. 11க்கு 1, மீதி 1 மேலே. 18க்கு
19.
19க்கு 9, மீதி 1 மேலே. இங்கே 0 இருக்கிறதுனால 1 அப்படியே இறக்கிடுறோம்.
அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி போடு. ஒரு கோடு போடு. மூணு ஸ்தானம் போட்ட, அப்போ ரெண்டு ஸ்தானம் தான். இப்போ சொல்லி வா, ஒன்று 10ன்னு.
1, 10, 100, 1000, 10,000, லட்சம். 1,10,000
19,000.
19,190.
ம்.
நன்றி.